தற்போது மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தோராவது பிறந்த விழா பொதுக்கூட்டம் தருமபுரி மாவட்டம் அரூரில் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
எல்லாம் இடையிலே தடுப்பணை கட்டுகின்றோம். அந்த தடுப்பணை கட்டுகின்ற பொழுது, ஓடையின் குறுக்கே தடுப்பணை கட்டுகின்ற பொழுது பருவமழை காலங்களிலே பெய்கின்ற நீர் தண்ணீர் தேக்கி வைக்கப்படுகிறது. நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டுகின்ற பொழுது உபரி நீர் தேக்கி வைக்கப்படுகிறது. இதனால் மக்களுக்கு தேவையான நீர் கிடைக்கிறது, குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கிறது, விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்கிறது. அவை இப்படிப்பட்ட திட்டம் செயல்படுத்துகின்ற அரசா மக்கள் ஒரு அரசு எண்ணி பாருங்கள். விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கின்றோம். விவசாய பணி மிக முக்கியமான பணி. இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் நூற்றுக்கு அறுபது சதவீதம் பேர் வேளாண்மை நம்பி இருக்கின்றார்கள். வேளாண் பெருமக்கள் இந்த நாட்டுடைய முதுகெலும்பாக இருக்கின்றார்கள். அவை அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு தேவையான நடவடிக்கை நாம் மேற்கொள்கின்றோம். விவசாயிக்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம். அதன் மூலமாக விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பாராமல் உழைக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு விவசாயிகள் இருக்கின்ற நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். அதற்காக சொட்டு நீர் பாசன என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினோம். அதன் மூலமாக ஒரே ஏக்கர் நிலம் வைத்திருந்தால் முழுசும் மானியமாக கொடுக்கிறோம். சொட்டு நீர் பாசன கருவிகள் முழுவதும் மானியமாக கொடுக்கிறோம். அதற்கு மேல் எத்தனை ஏக்கர் நிலம் வைத்திருந்தாலும் விவசாயிகளுக்கு எழுபத்தைந்து சதவீதம் மானியமாக அரசு வழங்குது. அதன் மூலமாக இந்த விவசாயிகள் இருக்கின்ற நீரை, குறைந்த நீரை சிக்கனமாக சொட்டு நீர் பாசன முறையின் மூலமாக பயன்படுத்தி அந்த வேளாண் பணியை மேற்கொள்கின்ற பொழுது அவன் அந்த விவசாயி மகிழ்ச்சி அடைகின்றான். விவசாயிக்கு தேவையான அந்த உற்பத்தி கிடைக்கின்றது. அந்த திட்டத்தையும் அம்மாவுடைய அரசு தான் நடைமுறைப்படுத்துகின்றது. ஆக இன்றைக்கு விவசாயிக்கு தேவையான இடுபொருள் மானியம் கொடுக்கிறோம். அதே போல வேளாண் பெருமக்கள் அதான் வேளாண் கருவிகள் வாங்குவதற்கு மானியம் கொடுக்கிறோம். இன்றைக்கு காலையில் கூட இன்றைக்கு சேலத்தில் நடந்த நிகழ்ச்சி, அங்கே மினி டிராக்டர் கொடுத்தோம், பவர் ட்ரில்லர் கொடுத்தோம், இருநூறு டிராக்டர் விவசாயிகளுக்கு கொடுத்தோம். சேலத்தில் இருநூறு டிராக்டர் விவசாயி காலையில் கொடுத்தேன். ஆக இன்றைக்கு விவசாயிகள், வேளாண் பெருமக்கள் வேளாண் கருவிகள் இன்றைக்கு மானியத்திலே அம்மாவுடைய அரசு கொடுப்பதினால அதை பயன்படுத்தி வேளாண் பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது விளைச்சலை அதிகமாக பெற முடியும். அந்த வசதியும் அம்மாவுடைய அரசு தான் கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவிலேயே உணவு தானிய உற்பத்தியில அதிக அளவு தமிழ்நாடு உணவு தானிய உற்பத்தி செய்து கிஸ் கர்மான் என்ற விருதை மத்திய அரசிடம் பெற்ற அரசு அம்மாவுடைய அரசு. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த ஆட்சியிலே ஒன்றும் நடைபெறவில்லை என்று சொல்கின்றாயே, உங்களுடைய ஆட்சியில் ஏதாவது விருது பெற்றீர்களா? இன்றைக்கு வேளாண் துறை சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு வேளாண் பெருமக்களுக்கு தேவையான உதவிகளை அம்மாவுடைய அரசு செய்கின்றது. இன்றைக்கு பயிர்க்கடன் உரிய நேரத்தில் கொடுக்கிறோம், வட்டியில்லா பயிர்க்கடனை தர்றோம். அது மட்டுமல்ல, உணவு பூங்கா மிக சிறப்பாக பத்து மாவட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதோட சென்னைக்கு அருகில இரண்டாயிரம் கோடியில மிக பிரம்மாண்டமான உணவு பூங்கா அமைக்கிறோம்.
நான் நம்முடைய வேளாண் பெருமக்கள், விவசாய பெருமக்கள் தங்களுடைய நிலங்களில் உற்பத்தி செய்யப்படுகின்ற காய்கறிகள், பழங்கள் முறையாக விற்பனை செய்ய, அதிக லாபத்தோடு விற்பனை செய்ய உணவு பூங்காவை அம்மாவுடைய அரசு தனியார் பங்களிப்போடு இன்றைக்கு சென்னைக்கு அருகிலே கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் பரப்பிலே பிரம்மாண்டமாக அமைக்க இருக்கின்றது.